வணக்கம், நான் உங்கள் சுகுமார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்கள் இன்றைக்கி தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த கட்சியுடைய கட்சி கொடி, அதுக்கப்புறம் அந்த கட்சி பாடல் அப்படின்ற இந்த ரெண்டு விஷயங்களை இன்றைக்கி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கட்சி கொடியில் இருக்கக்கூடிய சீக்ரெட்டான விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் டீகோட் பண்ண போகிறோம். அடுத்தான் அந்த கட்சி பாடலிலும் ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காங்க, அதையும் டீகோட் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கட்சி கொடியை வந்து பார்த்தலாம். ஸோ கட்சி கொடியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து எல்லோ அண்ட் ரெட், ஸோ இந்த ரெண்டு கலரில் இருக்கிற மாதிரி வந்து இந்த கட்சி கொடியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு யானைகள், இந்த பக்கம் ஒரு யானை, இந்த பக்கம் ஒரு யானை. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு மலர் இருக்குது. அந்த மலர் பேர் தான் என்ன, வாகை மலர்னு சொல்லுவாங்க. எதற்காக வாகை மலர் வச்சுருக்காங்கன்றது வந்து பின்னாடி பார்த்தோம்னா அழகான ஒரு மலர். அதுக்கு பக்கத்தில் ரெண்டா பக்கமும் ரெண்டு பெரிய யானைகள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து அந்த இதை பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் சுற்றி கம்ப்ளீட்டாக வந்து எல்லோ, அதுக்கப்புறம் மேலேயும் ரெட்டு கீழே ரெட்டு. ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கொடியுடைய அந்த அமைப்புன்னு பார்க்கும்போது இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய விளக்கங்களை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சீமானுடைய நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கட்சி கொடி போலவே இந்த கட்சி கொடியும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய பேர் இதே இந்த யானை உருவம் கொண்ட ஃப்ளாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய இந்தியாவில் வந்து நிறைய கட்சிகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மற்ற கட்சிகள்கிட்ட இருந்து திருடிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களும் சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது நம்ம சோசியல் மீடியாவில் ஒரு சில நண்பர்கள் வந்து டீகோட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிவப்பு அப்படின்றது இதை தான்பா குறிக்குது, மஞ்சள் அப்படின்றது இதை தான்பா குறிக்குது, அந்த ரெண்டு யானைகள் இருக்குல்ல அது வந்து இதை தான்பா குறிக்குது, அந்த வாகை மலர் இருக்குல்ல அது வந்து இதை தான்பா குறிக்குதுன்னு சொல்லி ஒவ்வொன்றுத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து பிரித்து நம்ம ஆளுங்க வந்து டீகோட் பண்ணிருக்காங்க. அப்படி ஒரு சிலர் வந்து டீகோட் பண்ணதை நான் வந்து கொஞ்சம் வந்து பொறுக்கின்னு வந்து கூட வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த சிகப்பு நிறம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து எதனுடைய நிறமாக வந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா வறுமை நிறம் சிகப்பு. ஸோ இந்த ஒரு கலரை வந்து மென்ஷன் பண்ண இந்த வறுமை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லணுன்றதுக்காக தான் இந்த சிகப்பு நிறத்தை வந்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் then மஞ்சள் அப்படின்னு பார்க்கும்போது பிரகாசமான ஒளி. அண்ட் then இந்த சிகப்புக்குவே வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா சிகப்புன்றது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து எதிரொலிக்கக்கூடிய திறன் கொண்டது. தூரத்தில் ஒரு சிகப்பு இருந்தால் கூட அதை வந்து நம்மளால் வந்து எளிமையாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால தான் இந்த சிக்னலு, அதே மாதிரி இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து சிக்னலுக்கு வந்து ரெட் கலர் வச்சுருக்காங்க. ஸோ சிகப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றனால தான் இந்த சிகப்பு நிறத்தை வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அறிவியல் பூர்வமாக ஒரு சிலர் சொல்லக்கூடிய அந்த விஷயம் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. அடுத்து மஞ்சள் அப்படின்னு பார்க்கும்போது பிரகாசமான ஒளி அப்படின்றாங்க. ஒரு சிலர் வந்து ஜாதி பேஸ் பண்ணியும் பேசக்கூடிய அந்த வார்த்தையை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சிகப்பு மஞ்சள் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம இவர் டிடிஎஃப் வாசன் கூட பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து மஞ்சள் வீரன் சொல்லி ஒரு குறிப்பிட்ட படத்துடைய அந்த இதில் ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். மஞ்சள் வீரன் வரும்போது அதற்கு வந்து எக்கச்சக்க கான்ட்ரவர்சிலாம் வந்தது. ஸோ அந்த மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து சிகப்பு மஞ்சள் அப்படின்னு வருது. ஆனால் வந்து பெருசாக எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கேயும் வந்து கான்ட்ரவர்சி இருக்கிற மாதிரி தெரியல. அப்படின்னா சீமானுடைய ஃப்ளாகும் இவருடைய ஃப்ளாகும் பார்த்தீங்கன்னா வந்து சேம் வந்து கிட்டத்தட்ட ஒரே கலரில் வந்து இருக்கிறனால பெருசாக எனக்கு தெரிஞ்சு கான்ட்ரவர்சி வந்த மாதிரி அண்ட் then எனக்கு வந்து தெரியல. அடுத்து இந்த இதில் இந்த கட்சி கொடிக்கு நடுவில் வந்து ரெண்டு யானைகள் இருக்கும். அதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா அந்த வாகை மலர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு யானைகள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த கட்சி பாடல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கட்சி பாடலில் அந்த யானைகள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் வரும். ரெண்டு யானைகள் வந்து மேலே ஆளே இல்லாமல் வந்து ஃபைட் பண்ணிருக்கும். அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து வாரி போட்டு துவம்சம் பண்ணிருக்கும். இப்படியே இருக்கும்போது அந்த யானைகள், அந்த இரண்டு யானைகள் யார் அப்படின்னா பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடியது ஒன்று அதிமுக அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய யானை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா திமுக அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பெரிய யானை. இந்த ரெண்டு பெரிய யானைகளையும் அடக்கக்கூடிய விதமாக நம்முடைய தலைவன் வந்து களமிறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் வந்து சொல்கிறாங்க. அடுதான் எனக்கு வந்த புரிதல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு யானை அப்படின்னு பார்க்கும்போது அது கட்சி, இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு யானை அப்படின்னு பார்க்கும்போது அது மக்கள். மக்களையும் கட்சியும் ஒன்றாக நான் வந்து வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போவேன், வெற்றி பாதைக்கு கொண்டு போய் நான் வாகை பூவை சூடுவேன் அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த ரெண்டு யானைகளை வந்து வச்சிருக்கலாம். நம்முடைய தளபதி விஜய் அவர்களே வந்து அவர் டேரெக்டாக வந்து டீகோட் பண்ணிட்டு போயிருக்கலாம். இதை மாதிரி வந்து ரெட்டு வந்து இதுக்கு தான் வச்சேன், மஞ்சள் வந்து இதுக்கு தான் வச்சேன், இடையில பார்த்தீங்கன்னா வந்து 24 நட்சத்திரம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஸ்டார்ஸ்லாம் வந்து நான் இந்த ரீசனுக்காக தான் வச்சேன், இந்த வாகை மலரை வந்து நான் இந்த ரீசனுக்காக தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டீகோட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து டீகோட் பண்ணல. அவர் அவருடைய மாநாட்டில் வந்து டீகோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். Because reason என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மீடியாஸ் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பிரித்து பிரித்து மேய்ச்சிருவாங்க, டீகோட் பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த ஒரு புரிதல் அவருக்கு வந்து இருந்ததுனால இதுவும் நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷன் தான்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் வந்து டீகோட் பண்ணாமல் போயிட்டார். அடுத்த இன்னொன்று என்ன அப்படின்னா வாகைப்பூ. ஸோ அந்த கட்சி கொடியின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பூ அப்படின்னா வாகைப்பூ. ஸோ இந்த வாகைப்பூ அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எதற்காக வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நம்முடைய முந்தைய காலங்களில் நம்முடைய மன்னர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு போருக்கு போகிறாங்க, ஒரு போருக்கு போயிட்டு வெற்றி பெற்றாங்க அப்படின்றப்ப, ஸோ அங்கிருந்து ஒருவேளை வெற்றி பெற்றாங்க அப்படின்னா தலையில் வந்து வாகைப்பூவை வச்சுட்டு வருவாங்க. ஒருவேளை தோல்வி பெற்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து எந்த பூவையும் வந்து வச்சுட்டு வர மாட்டாங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம மன்னர் வந்து வெற்றி பெற்றாரா தோல்வி பெற்றாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏக்கத்தோடு அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இருப்பாங்க. அப்படி அந்த மன்னர் வந்து வரும்போது அவருடைய தலையில் வாகைப்பூ இருந்தது அப்படின்னா வெற்றி பெற்றாரு, நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியை வந்து கொண்டாடுவாங்க. ஒருவேளை அவருடைய தலையில் வந்து அந்த வாகைப்பூ இல்லை அப்படின்னா வந்து அவர் வந்து தோத்துட்டாரு, நம்ம எதுவும் விமர்சிக்க வேண்டாம், நம்ம எதுவும் பேச வேண்டாம், நம்ம வந்து அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து அமைதியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வாகைப்பூ அப்படின்றது வந்து வெற்றி பெற்றால் மட்டுமே தலையில் சூடக்கூடிய ஒரு வித பூ அப்படின்றாங்க. இந்த பூவை வந்து யார் வந்து சூடுனாங்க அப்படின்னா முத்தரைய மன்னரான சுவரன் மாறன் அப்படின்ற இவர் தான் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வெற்றி நமதே அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பூவை சூடிக்கினே போவாராம். நான் வந்து வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அந்த வாகை மலரை சூடிக்கிட்டே அவர் வந்து போருக்கு வந்து போவாராம். அவர் போன போரில் இது வரைக்கும் அவர் வந்து தோற்றதே கிடையாது. போன எல்லா போர்லையும் வந்து வெற்றி பெற்றிருக்காருன்றாங்க. ஸோ அதனால தான் இவர் அந்த வாகை மலர், அந்த வாகை பூ அப்படின்ற இந்த ஒரு பூவை வந்து செலக்ட் பண்ணதாகவும் ஒரு சில விஷயம் வந்து சொல்லப்படுது. அடுத்தன் அந்த கட்சி பாடல் வந்து அடுத்த வந்து டீகோட் பண்ணிடலாம். ஸோ அந்த கட்சி பாடலை வந்து பார்க்கும்போது ஆரம்பத்திலே வந்து எந்த மாதிரி அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிராஃபிக்ஸ் தான். யானைகள் வந்து இருக்கும், யானைகளும் மக்களும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த போரிடுற மாதிரி ஒரு காட்சி பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த காட்சிக்கு இடையில தான் இந்த பாடல் வந்து உதயமாகுது. இதில் இருந்து எனக்கு பிடிச்ச ஒரு சில வரிகள் அப்படின்னு பார்க்கும்போது, தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது, மூணு எழுத்து மந்திரத்தை மீண்டும் ஒலிக்குது, மூன்று எழுத்து மந்திரத்தை மீண்டும் ஒலிக்குது. எம்ஜிஆர், அண்ணா, ஒரு சில தலைவர்களை முன்னிலைப்படுத்தி இவர் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து வச்சிருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. முன்னாடி ஒரு தலைவருடைய புகைப்படம் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவருடைய புகைப்படம் இருக்கும். அவர்கள் இருவருக்கும் இடையில் பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த புகைப்படம் இருக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு தெரியுது. அந்த தலைவர்களுக்கு நிகரான நான் ஒரு தலைவர், மாற்று தலைவராக நான் வந்து வருவேன். எப்படி நம்முடைய ரஜினி அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு நான் வந்து வருவேன், ஜெயலலிதா இறந்த பிறகு நான் இங்கே இருக்கக்கூடிய வெற்றிடத்தை நிரப்ப நான் வருவேன்னு சொன்னாரோ, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப்பை நான் தான் நிரப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கக்கூடிய விதமாக இந்த வார்த்தைகள் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. அடுத்தன் சிகரம் கிடைச்ச பின்பும் இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்கள் கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. அதாவது நான் வந்து சிகரம் உயரத்துக்கு போயிட்டு நான் உயரத்துலேருந்து இறங்கி வர வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உயரத்துக்கு போயிட்டு மீண்டும் இறங்கி வரேன். ஏன் அப்படின்னா எனக்கு நீங்கள் வந்து நல்லது செஞ்சீங்க, எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுத்தீங்க, அப்படி எனக்கு செஞ்ச அந்த நன்மைக்கு நான் திருப்பி உங்களுக்கு வந்து நன்மை பண்ணல, அதற்காக நான் வந்து திரும்பி வந்திருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை அழகாக வந்து வரிகளாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்படி கேட்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு சினிமா நடிகர் சினிமாவில் நடித்தார், அவர் வந்து இப்போ வந்து அரசியலுக்கு வராரு, எப்படி வந்து நம்மளால் மக்களை வந்து கவர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு வந்து எளிமையாக வந்து புரிஞ்சு வச்சிருப்பார். அதனால தான் வந்து இந்த மாதிரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கலாம். நானும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, மக்களை வந்து கவர் பண்ணுறாங்க. இப்போ வந்து ரசிகர்களாக தான் அவர் வந்து தொண்டர்களாக வந்து மாற்றுறாருன்றப்ப அந்த ரசிகர்களை எப்படி வந்து தொண்டராக வந்து மாற்றுறது அப்படின்ற அந்த ஒரு யோசனை, அந்த ஒரு புரிதல் வந்து அவருக்கு இருக்கிறதுனால தான் அவர் வந்து இந்த மாதிரியான விஷயம் வந்து பண்ணுறாரு. ஆனால் இந்த ரசிகர்கள் தொண்டர்களாக நிலைப்பார்களா அப்படின்றது நம்ம எல்லாரும் வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இவங்க தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவருடைய ரசிகர்களாக வந்து இருக்காங்க. எல்லாருமே கண்டிப்பாக வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் வந்து எந்த மாதிரி அவருடைய அந்த பின்னாடி வரக்கூடிய ஜேர்னிஸ் வந்து இருக்க போகுதுன்னு தெரியல. ஆரம்பத்தில் வரவேற்கலாம், பின்னாடி அவர் வந்து ஒரு சில பப்ளிக் இன்டர்வியூஸ் வந்து கொடுக்கலாம், ஒரு சில இடங்களில் வந்து ஏதாவது வார்த்தைகளை பேசலாம். அப்படி பேசக்கூடிய பட்சத்தில் அவருக்கு வந்து ஏதாவது விபரீதங்கள், அதாவது நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எந்த மாதிரி இருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி இருந்த மனுஷனே என்ன சொல்கிறது, அவரை வந்து கடைசி காலத்தில் அவர் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணிட்டாங்க, ரொம்ப கேவலப்படுத்தி அவருக்கு எதிராக மீம்லாம் போட்டு அவரை வந்து எந்த அளவுக்கு வந்து அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு அவர் இறந்த பிறகு அவருடைய புகழை வந்து பாடினாங்களே, அந்த மாதிரி நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்களையும் வந்து தூற்றாமல் அவரை வந்து போற்றுனாங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இவர் எந்த மாதிரி வந்து செய்கிறாரு, இவர் வந்து மக்கள்கிட்ட எந்த மாதிரி வந்து பேசுகிறாருன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கே வந்து வர முடியும். அண்ட் then ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து இந்த கட்சி கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா அந்த கட்சி கொடியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்முடைய விஜயகாந்த் அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு நம்முடைய விஜயகாந்த் அவருடைய மனைவி வந்து மீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவருடைய மகன்கள் ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணி தோளில் கையை போட்டு ஒரு ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து வைரலுமானது.
என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை வந்து கூட்டணியில் அவங்கக்கிட்ட ஆதரவு கேட்டாரா, இல்லை வந்து 2026 நம்ம வந்து ஒன்றா இருக்கலாம்னு நினச்சாரா, ஏதோ ஒரு சம்திங் சம்திங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்கிறதா தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. பட் நம்மளுக்கு என்னென்னு வந்து புரியல. பட் வந்து அங்கே போயிட்டு வந்து தான் இவர் வந்து அந்த கட்சி கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது தான் ஏதோ ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து யோசிக்க முடியுது. இன்னும் ஒரு சில வரிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அரசரை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, தூரம் நின்று பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கையை போடும் தலைவன் கொடி ஏறுது. இதற்கான மீனிங் நான் உங்களுக்கு வந்து சொல்ல தேவையில்ல. அரசரை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அதாவது அரசனுக்கு கீழே தான் தளபதி வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது அந்த தளபதியே இன்றைக்கி வந்து அரசரை வந்து கேள்வி கேட்குறாரு. அந்த ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த வரிகள் மூலயமாக நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அடுத்து, தூரம் நின்று பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கையை போடும் தலைவன் கொடி ஏறுது. தூரம் நின்று வேடிக்கை பார்த்தா அந்த தலைவனுடைய அந்த காலமெல்லாம் மாறப்போகுது, தோளில் வந்து கையை போட போகிறோம், இனிமேலுக்கு நம்ம கொடி தான் வந்து ஏற போகுது, தலைவன் கொடி ஏறுதுன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் அந்த வரிகளை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலே பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஏதோ என்ன சொல்கிறது, இப்போ நம்ம விஜயோடைய பாடல் வந்து ரிலீஸ் ஆச்சு, கோட் படத்துடைய பாடல்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த கோட் படத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் கூட இந்த அளவுக்கு வந்து ஹிட் அடிச்சதோ தெரியல. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து வியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போயிருக்கு. ஒரு பேஜே இருக்குது, இந்த TVK அஃபிஷியல்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று இருக்குது யூடியூப்பில். அந்த சேனலில் போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த சாங் வந்து அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 3 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மில்லியன் வியூஸ் பக்கம் வந்து போயிருந்தது. ஸோ அந்தளவுக்கு மக்கள் அந்த அளவுக்கு வந்து இவரை வந்து பார்க்குறாங்க, இவர் என்ன பண்ணுறாருன்ற விஷயத்தை வந்து கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. இவர் வரக்கூடிய நாட்களில் மாநாடு வந்து நடத்த போகிறாரு. அந்த மாநாட்டில் வந்து பேச போகிறாரு. கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை வந்து 1 ஹவரோ ஏதோ சம்திங் வந்து பேச போகிறாரு. ஒரு சில விஷயம் வந்து பேசக்கூடிய பட்சத்தில் அவர் வந்து எந்த கட்சியை, அதாவது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கட்சியை வந்து அவர் வந்து விமர்சித்து தான் ஆகணும். ஏதாவது ஒரு கட்சியை வந்து விமர்சிக்கல அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாதி அவர் வந்து தேர்ந்தெடுக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் வந்து அப்படியே வந்து டபரா அடிச்சுட்டு போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரால் வந்து எந்த ஒரு இடத்துக்கும் வந்து போய் சேர முடியாது. ஏதாவது ஒரு பக்கம் கண்டிப்பாக அந்த அலைக்கடல் வந்து சாஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்முடைய விஜயுடைய அந்த வருங்கால நாட்கள் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வந்து பொறுத்து தான் பார்க்கணும். வரக்கூடிய நாட்கள் அவர் 2 இன்டர்வியூ 3 இன்டர்வியூ வந்து கொடுத்தாரு. அந்த மாதிரி பேசக்கூடிய பட்சத்தில் நம்மளால் வந்து ஒரு யோசனைக்கு கண்டிப்பாக வர முடியும். அடுத்து இந்த கட்சி கொடியில் நடுவில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் இருக்குது, 24, 26 நட்சத்திரமும் இருக்குது. இந்த நட்சத்திரத்துக்கு வந்து என்ன மீனிங் சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. ஆனால் சோசியல் மீடியாவில் ஒருத்தர் வந்து டீகோட் பண்ணியிருக்காரு. என்னென்ன டீகோட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துக்கான மீனிங் என்ன அப்படின்னா, நம்முடைய முருகர் ஆதி காலத்தில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து உருவாக்குனார். எந்த மாதிரி அப்படின்னா நட்சத்திரத்தை வச்சு தான் தமிழ்நாட்டையே வந்து உருவாக்குனார். ஸோ அதை மென்ஷன் பண்ணக்கூடிய விதமாக தான் இவர் வந்து தன்னுடைய கட்சி கொடியில் நட்சத்திரத்தை வந்து போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானே அந்த கட்சி கொடி வந்து ரிலீஸ் பண்ணாங்களா, ஸோ அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து சரியாக தெரியல. சென்ட்ரலில் இருக்கிறது அது பூவா மயிலானே எனக்கு தெரியல. எனக்கு எந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா சென்ட்ரலில் மயில் இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் மயில் என்னப்பா வச்சுருக்காரு, வேறு லெவல், ஏதோ தமிழர்களுக்கு பிடித்த ஒரு கடவுள் முருகன், முருகனின் வந்து கூட இருக்கக்கூடிய ஒரு வாகனம் அப்படின்னா மயில். ஸோ அதனால தான் மயில் வச்சுருக்காரு அப்படிலாம் வந்து யோசிச்சேன். அப்புறமா தான் தெரியுது நிறைய நியூஸ் சேனல்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது தான் அந்த ஃபோட்டோ வந்து நம்மளுக்கு வந்து டீட்டெயிலாக காமிச்சாங்க. விஜய் வந்து கையில் ஒரு கொடியை வச்சிருக்க மாதிரி தான் நான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் வேறு வேறு சேனல்ஸில் வந்து பார்க்கும்போது அந்த கட்சியுடைய அந்த கொடியை வந்து நம்ம வந்து ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது சென்டரில் இருக்கிறது வாகை பூ. நானும் வந்து மயில் நினச்சி கொஞ்சம் வந்து ஏமாந்து தான் வந்து போயிட்டேன். அதுதான் நிறைய ட்ரோல்களும் வந்து இந்த கட்சி கொடி வந்து தற்போது வரைக்கும் சந்திச்சுட்டு தான் இருக்குது. ஃபெவிகால் விளம்பரத்துக்கே டப் கொடுக்கக்கூடிய விதமாக இந்த கட்சி கொடி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் விமர்சிக்கக்கூடிய அந்த விஷயமும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.